இப்போ தேர்தல் ஆணையம் பற்றி பல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எஸ்பெஷலி பாருங்க, பீகார்ல ஆரம்பிச்சு இந்த விவகாரம், பீகார்லேருந்து கிட்டத்தட்ட 64 லட்சம் வாக்காளர்கள் வந்து பட்டியலேருந்து நீக்கிறாங்க. இதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ரோட்டில் உட்காந்து கத்திக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? எலெக்ஷன் கமிஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்களா? இவ்வளோ ஓட்டு காணாமல, இவ்வளோ ஆதாரங்கள் கையில் வச்சுருக்கீங்கல்ல, அது ஏன் பார்லிமெண்ட்லேயும் நீங்கள் பேசலை, எலெக்ஷன் கமிஷன்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணல?
ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு, கேஸ் போய்கிட்டு இல்லை, அதான் சார் கேஸ் போயிட்டு இருக்கு சார்.
என்ன எங்கே கேஸெல்லாம் போகல, கம்ப்ளைண்ட் எலெக்ஷன் கமிஷன் இதுவரை கொடுக்கலையே. அவங்க ஒரு டெக்ளரேஷன்லாம் அனுப்பிச்சு அந்த ஃபார்மேட்டில் ஃபில்லப் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் கூட கொடுக்கலையே. நீங்கள்
இறந்தவர்கள் என இருக்கக்கூடியவங்க அவங்களும் நான் டீ சாப்பிட்டுட்டு இருக்கேன் டெல்லியிலன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கு.
ராகுல் காந்தி என்ன பண்ணணும்னா, அவங்கள கூப்பிட்டு வச்சு டீ குடிக்கக்கூடாது டெல்லியில் வச்சு இந்த 4 பேரையும் எலெக்ஷன் கமிஷனில் மறுபடியும் ஒரு மனு வாங்கி இவங்க தவறுதலாக இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, இவங்களை வாக்காளர் பட்டியலில் சேருங்கன்னு அந்த 4 பேருக்குமா ஒரு ஃபார்மேட் வாங்கி கொடுக்கணும். அவர் அதை செய்யாமல் உட்காந்து டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு, டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. பட்டியலை சேர்க்க வேண்டாமா?
டாரிஃப் பார்க்கும்போது யூஎஸ் வந்து இப்போ ட்ரம்ப் சொல்லிட்டாரு 50% இந்தியா மேலன்னு சொல்லியிருக்காரு.
நான் இந்திய அரசியலில் சில பேரை பார்த்துட்டு ஐயோ இப்படி கிறுக்கிங்களா இந்தியாவில் இருக்காங்களேன்னு நினைப்பேன். அதுக்கு ஈக்குவலாக நாங்கள் ஒன்றும் குறைஞ்சவங்க இல்லை அப்படின்னு ட்ரம்ப் நிரூபிச்சிருக்கார். போஸ்ட் பண்ணதான்
ஹிந்து ரிவர் விஷயத்துலையும் கூட பார்த்தீங்கன்னா அது எப்படி தண்ணி தடை பண்ணுவீங்க நீங்க, இது வந்து எங்களோட ரைட், நாங்கள் உடைச்சிருவோம் அப்படிங்கிறாங்க.
ஒரு ஆற்றுல ரத்தமும் தண்ணியும் ஒன்றா கலந்து அனுப்ப முடியுமா? நீ வந்து இத்தனை பேரை கொன்னுக்கிட்டே இருப்ப, வருஷ கணக்காக கொள்ளுவ, 50 வருஷமாக அதே வேலை பண்ணிட்டு இருக்க. நீங்கள் கொன்று இங்கே எங்கள் மண்ணில் ரத்தத்தை சிந்திட்டு போயிட்டு இருப்போம், நான் உனக்கு தண்ணி கொடுத்துட்டு இருக்க முடியுமான்னு கேட்குறாரு. பதில் சொல்லுங்கள்.
ஸோ இப்போ வந்துட்டு இந்திய தேர்தல் ஆணையம் வர்ஸ் ராகுல் காந்தி அப்படின்ற மாதிரி விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கே தெரியும் என்ன ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
ராகுல் காந்தி, நீங்கள் உலக அரசியல்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி கேட்குறேன்.
இல்லை, அங்கேருந்து ஆரம்பிப்பாங்க சார், அப்போ தானே சிஏ எல்லாம் உள்ளே வருதுங்க. அதனால
அப்போ ஒன்று செய்யுங்க, உளறல் அரசியல்னு இதை மாற்றிக்கங்க உங்கள் வார்த்தையை. ராகுல் காந்தியை பற்றி பேசுனீங்கன்னா ஒரு உலக அரசியல்னு சொல்லக்கூடாது, உளறல் அரசியல்னு தான் சொல்லணும்.
உலகம் என்னங்க சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? பல நாடுகளுக்கு சென்று வராரு, டீப் ஸ்டேட்லாம் போய் சந்திச்சுட்டு வராரு.
உங்களுக்கு தெரியுமா, பல நாடுகளில்
அப்போ அங்கே ஆரம்பிக்கும் போது தானே உலக அரசியல் உள்ளே வருதே இப்போ.
அவர் பல நாடுகளுக்கு சொல்லாமலே போகிறார். அவர் எங்கே போகிறாருன்னே தெரியறது இல்லைன்றது தெரியுமா உங்களுக்கு?
கண்டிப்பா. அது ஏன் சார் அந்த மாதிரி சொல்லாம போறாரு?
அவர் ரகசியமாக போகிறார், என்னதான் பண்ணுறாருன்னு தெரியல எனக்கு. கேட்டால் காங்கிரஸ்காரங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எங்கள் தலைவர் நாட்டில் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க, எந்த கண்ட்ரிக்கு போனாருன்னே தெரியல. அவர்
உளவுத்துறை என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க, இவர் போக தெரியாதுங்களா இந்திய உளவுத்துறைக்குங்க சார்?
தேவையில்லை, அவரை போய் ஃபாலோ பண்ணி என்ன செய்ய போகிறோம்? அவர் போய் அங்கே போய் என்ன பண்ணால் நமக்கு என்ன? தேச விரோதமாக எதுவும் செய்ய மாட்டார்னு நம்புகிறோம், அதனால் அவரை ஃபாலோ பண்ணுறது இல்லை. என்ன அங்கே போய் என்ன செய்ய போகிறாரு?
நீங்களே சொல்றீங்க சொல்லாம போறாரு, எங்க போறாரு தெரியலங்கிறீங்க.
அங்கே என்ன
சரி, அப்போ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அதையும் ஏன் கண்டுக்க மாட்டேன்றீங்க?
ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் தேவையில்லை. இல்லை, உளவுத்துறையோட நேரத்தையும் எனர்ஜி ஏன் வீணடிக்கணும், சக்தியை ஏன் விரயம் பண்ணணும், தேவையில்லை. அங்கே போய் ஏதாவது இல்லீகலாக பண்ணுறாங்க, ஆன்டி நேஷனலாக பண்ணுறாங்கன்ற சந்தேகம் வந்தால் நிச்சயம் பண்ணுவாங்க. இது வரைக்கும் உளவுத்துறைக்கு அப்படி சந்தேகம் வந்திருக்காது.
இப்போ தேர்தல் ஆணையம் பற்றி பல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எஸ்பெஷலி பாருங்க, பீகார்ல ஆரம்பிச்சு இந்த விவகாரம், பீகார்லேருந்து கிட்டத்தட்ட 64 லட்சம் வாக்காளர்கள் வந்து பட்டியலேருந்து நீக்கிறாங்க. இதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து அரௌண்ட் வந்து ஒரு 7 lakhs members இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அடையாள அட்டை புதுசாக கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இங்கே நார்த் இந்தியன்ஸ் இங்கே இருக்கும்போது அப்போது நார்த் இந்தியன்ஸை இங்கே தமிழ்நாட்டில் ஏற்றுக்க மாட்டிருக்காங்க, அந்தளவுக்கு மனசு இல்லை. அதே மாதிரி பீகாரில் இருக்கும்போது மைக்ரேட் பண்ணி இங்கே வந்திருக்கக்கூடியவங்க அவங்க இடத்துக்கே போகணும், இந்த பட்டியலேருந்து நீக்கணும்னு எடுத்தால் அதுக்கு எதிர்ப்பும் கிளம்புது. இது எப்படி புரிதல் ஏற்படும்? என்ன முரண்பாடு சார் இது?
ரெண்டுலேயுமே எதிர்கட்சிகளுக்கு லாபம், அவ்வளோதான்.
எந்த வகையில் சார்?
பீகாரில் அந்த 65 லட்சம் பேர் எடுத்து விட்டவங்க இருந்தால் இவங்களுக்கு அதிக ஓட்டு வரும்னு பார்க்குறாங்க. ஏன்னா அதில் நிறைய பேர் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவல்காரங்க, ரோஹிங்கியா நேஷ்னாலிட்டி உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் அந்த எதிர்கட்சிகளுக்கு தான் பலனளிக்கும். அதனால் அதை எடுத்து விடலாம், அதை எடுத்து விட்டால் தப்பு அப்படின்றது அவங்களுடைய அணுகுமுறையாக இருக்குது. அதில் அது முழுக்க செய்கிறது தேர்தல் கமிஷன் தானே பட்டியலை திருத்தி சரி பண்ணுறாங்க, மத்திய அரசாங்கம் இல்லையே. அது வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பதும் அதை மேம்படுத்துவதும் விட்டதை சேர்ப்பதும் சேர்த்ததில் தவறு இருந்தால் அதை எடுத்து விடுவதும் எலெக்ஷன் கமிஷன் ஒர்க். இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒர்க் கிடையாது. அதில் எதுக்கு பிஜேபி எதிர்த்து பேச வேண்டிய, பிஜேபி மோடியை பார்த்து ஓட்டு சோறுன்னு பேசுறதுக்கு என்ன இருக்குது?
அந்த எலெக்ஷன் ஸ்டோல் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. திரும்ப திரும்ப வந்து பார்க்கும்போது பதவியும் எடுத்துக்கிட்டாரு, இந்த மாதிரி எல்லாமே திருடிட்டாங்க இவங்க அப்படின்னு சொல்றாங்க.
யாரு ஓட்டு?
அந்த மீனிங்ல பேசும்போது பாஜக மீது குற்றச்சாட்டு பயங்கரமா வச்சுட்டு இருக்காங்க சார்.
ஏங்க நீங்கள் என்ன சம்மந்தம்லாம் பேசிட்டே இருக்கிறீங்க? உங்கள் வீட்டில் நகை காணான்னா பக்கத்தில் உள்ள உங்கள் ஊர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். ரோட்டில் உட்காந்து கத்திக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? எலெக்ஷன் கமிஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்களா? இவ்வளோ ஓட்டு காணாமல, இவ்வளோ ஆதாரங்கள் கையில் வச்சுருக்கீங்கல்ல, அது ஏன் பார்லிமெண்ட்லேயும் நீங்கள் பேசலை, எலெக்ஷன் கமிஷன்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணல?
ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு, கேஸ் போய்கிட்டு இல்லை, அதான் சார் கேஸ் போயிட்டு இருக்கு சார்.
என்ன எங்கே கேஸ் எல்லாம் போகல, கம்ப்ளைண்ட் எலெக்ஷன் கமிஷன் இதுவரை கொடுக்கலையே. அவங்க ஒரு டெக்ளரேஷன்லாம் அனுப்பிச்சு அந்த ஃபார்மேட்டில் ஃபில்லப் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் கூட கொடுக்கலையே. நீங்கள் எஸ்ஐஆர் கேஸ் வேற, அது வேற.
சாரி கேட்க சொல்லியிருந்தாங்க. அப்படி
இந்த ஓட்டு திருட்டுலாம் ஓட்டு தெஃப்ட்லாம் பேசிட்டு இருக்கீங்களே, பண்ணவே இல்லை, கொடுக்கவே இல்லை.
அது அங்கே பேசல. ஆமாம் ஆமாம்,
அவங்க ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நான் திரும்ப திரும்ப கேட்குறேன். இப்போ ஏன் ஒருத்தர் வீட்டில் ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு, ரோட்டில் குய்ய முறையில் கத்துனா என்ன அர்த்தம்? நான் ஊர் வலம் போவேன், நான் போய் சாலையை மறியல் பண்ணுவேன். டேய் நீ இதெல்லாம் பண்ண வேணாம்டா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் பெட்டிஷன் கொடுறான கம்ப்ளைண்ட் தர மாட்டேங்கிறீங்க, எது கரெக்டு? ஒரு ஏட்டையாவை பார்த்து இப்போ என் வீட்டில் இந்த பொருள் திருட்டு போயிடுச்சு ஏட்டையா, நான் இதனால சந்தேகிக்கிறேன், இல்லைன்னா எனக்கு சந்தேகம் யாரு மேலே இல்லை, நீ கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு லெட்டர் தர வேண்டாமா? கொடுக்கவே இல்லை. எலெக்ஷன் கமிஷன் வேற கேட்குதுங்க திரும்ப திரும்பி. ராகுலுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருச்சு எலெக்ஷன் கமிஷன், உங்கள் இதை வந்து உறுதிமொழி படிவத்தோட கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு கேட்டுருச்சு.
கொடுங்க கேட்டிருக்காங்க அதெல்லாம்.
அப்புறம் ஏன் தரல? என்னங்க நீங்கள் யாராவது ஒரு காங்கிரஸ்கார்ட்ட ஃபோன்லேயே அது கேட்டு வந்து என்னை கேட்கலாம்ல. நீங்கள்
ஆனால் பாருங்க சார், இப்போ நேற்று பாருங்க, இறந்தவர்கள் என இருக்கக்கூடியவங்க அவங்களும் நான் டீ சாப்பிட்டுட்டு இருக்கேன் டெல்லியிலன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு.
22 லட்சம் பேர் செத்து போனதா எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்குங்க. 65 லட்சம் பேரை நீக்குனதில் 22 லட்சம் பேர் செத்து போனவங்க அவங்க பேர் பட்டியலில் இருக்குது நீக்கப்படாமல், அதை நீக்கியிருக்கு எலெக்ஷன் கமிஷன். சரியா? அதில் 22 லட்சம் பேர் நீக்குனதில் ஒரு 4-5 பேர் வந்து எரராக கூட இருக்கலாம்.
எரராக கொடுக்கலாம். அதான் போய் இப்போ அங்கே என்ன வீடு வீட்டுக்கு மோடியும் அமித்ஷாஜியுமா போய் பட்டியல் சரி பார்க்குறாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயி அந்த ஆர்டிஓ, தாசில்தார், கமிஷனர், தலையாரி, விஏஓ இவங்க தான் போகிறாங்க. அதில் ஏதாவது பை ஓவர் ஸ்கிப்பிங், ஓவர் சைட்டில் மிஸ்ஸிங் அதெல்லாம் இருக்க தான் செய்யும்.
சார் இந்த மாதிரி
இப்போ இந்த ராகுல் காந்தி என்ன பண்ணணும்னா, அவங்கள கூப்பிட்டு வச்சு டீ குடிக்கக்கூடாது டெல்லியில் வச்சு. இந்த 4 பேரையும் எலெக்ஷன் கமிஷனில் மறுபடியும் ஒரு மனு வாங்கி இவங்க தவறுதலாக இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, இவங்களை வாக்காளர் பட்டியலில் சேருங்கன்னு அந்த 4 பேருக்குமா ஒரு ஃபார்மேட் வாங்கி கொடுக்கணும். அவர் அதை செய்யாமல் உட்காந்து டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு, டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. பட்டியலை சேர்க்க வேண்டாமா? கேளுங்க ராகுல் காந்திட்ட. நீங்கள் 1980 சோனியா அக்கா ஓட்டு போட்டிருக்காங்க, தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காங்க. 80ல் அவங்க இந்தியன் சிட்டிசன் ஆகலை, எப்படி ஓட்டு போட்டாங்க?
அப்போ அதே மாதிரி தான் இப்போ நிறைய ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களா?
ஏன் எப்படி ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லுங்கள் ராகுல் காந்திட்ட கேளுங்க. 1980 சோனியா அம்மையார் வாக்களிக்கும் போது இந்திய குடியுரிமை பெறவில்லை. அவங்க 84 இந்திரா காந்தி அம்மா சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு தான் இந்திய குடியுரிமை வாங்கினாங்க. தான் புருஷன் பிரதமர் ஆயிடுவார்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இந்தியன் சிட்டிசன் ஆனாங்க. தெரிஞ்சுங்க, அது வரைக்கும் அவங்க இத்தாலி சிட்டிசன் தான், புரியுதா? ஆனால் 80 தேர்தலில் எப்படி ஓட்டு போட்டாங்க? இந்திய குடியுரிமை பெறாத ஒருத்தர் இந்தியாவில் வாக்களிக்க முடியுமா? இது தண்டனைக்குரிய குற்றம் இல்லையா? எப்படி வாக்களிச்சாங்க? அப்போ உள்ள எலெக்ஷன் கமிஷன் எப்படி இதெல்லாம் அனுமதிச்சது?
என்னங்க சார் இந்த 4 பேர் பற்றி கேட்டால் நீங்கள் அவங்கள எழுதுறீங்க?
இது கேட்ட நீ கேட்ட நாங்களும் கேட்போம்லம்மா.
ம்.
நீங்கள் கேட்குறீங்கல்ல, பார்லிமெண்ட்டில் கேட்குறீங்க, மீடியாவில் கேட்குறீங்க, ஊரெல்லாம் ஊச்சு ஊழையிடுறீங்க. நீங்கள் கேட்குறீங்க, நாங்களும் கேட்குறோம். எதிர்கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அப்போ
அப்போ அதுக்கும் பதில் இல்லை, இதுக்கும் பதில் இல்லை.
நிச்சயம் இல்லை. அதுக்கு பதில் எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கும், நாங்கள் தர வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
பட் நீங்கள் ஓட்டு போட்டதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். அது செத்து போயிட்டாங்க 4 பேருன்னா அதை எலெக்ஷன் கமிஷன் கவனத்துக்கு கொண்டு வந்து தப்பாக பண்ணிட்டீங்க, உயிரோடு இருக்கிறவங்க இறந்துட்டு தான் தவறு, ஏதோ தவறு நடந்திருக்கு, அது டைப்போ எரராக இருக்கலாம், டெக்னிக்கல் எரராக இருக்கலாம், இவங்க 4 பேரை சேர்த்துருங்கன்னு சேர்க்கறதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது, அதில் பண்ணணும்.
ம்.
இதில் துக்ளக் சோ வந்து சினிமா கதைவசனம் எழுதி நடிச்சிருப்பாங்க, அவரும் நாகேஷும். நான் நினைக்கிறேன் தேன்மலைன்னு ஒரு படம் நினைக்கிறேன், பழைய படம்.
ஓகே.
அதில் ஒரு பத்திரிகை நடத்துவாங்க அவங்க, நாகேஷும் சோ.
ம்.
அப்போ ஒருத்தர் கோபமாக வருவார், என்னையா நீங்கள் உங்கள் பத்திரிகையில் என் படத்தை போட்டு இறந்து விட்டார் வருந்துகிறோம் அப்படின்னு போட்டிருக்கீங்க, நான் உயிரோடு இருக்கேன் அப்படிம்பார்.
ம். ம்.
டேய் என்னடா உயிரோடு இருக்கார் அப்படின்னு. ஆமாடா ஏதோ தப்பு நடந்துச்சுடா, ஃபோட்டோ கிட்ட மாற்றி போட்டோமா என்னன்னு தெரியல அப்படின்னு பேசிட்டு, சார் சார் மன்னிச்சுங்க சார், நாளைக்கே நாங்கள் அதை மாற்றி போட்டுறோம், உங்கள் படத்தை போட்டு இறந்து விட்டார் என்று சொன்னது தவறு, அவர் உயிருடன் தான் இருக்கிறார், வருந்துகிறோம், போட்டுறோம் சார் அப்படின்னு. உயிருடன் தான் இருக்கிறார், வருந்துகிறோம்.
மறந்துக்கிறோம்.
அந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கார் ராகுல் காந்தி. So comedy, meaningful comedy. இவர் காமெடி பெரிய காமெடியாக இருக்கு.
சார் சில சமயங்களில் சிரிக்கிற மாதிரி இருந்தாலும் கூட நீங்கள் சொல்ல ஜோக் படி, ஆனால் இன்னைக்கு இந்தியா சந்திக்கக்கூடிய விஷயங்களை பாருங்களேன். இப்போது அடிக்கடி ராகுல் வந்து யூஎஸ் போகிறாரு, பல கண்ட்ரிக்கு போகிறாரு, டீப் ஸ்டேட் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களெல்லாம் கூட பார்க்குறாரு.
இப்போ இந்தியா எதிர்த்துல பேசுகிறாரு.
அங்கே இப்போ இந்தியா, ஆமாம் ஓகே, யூஎஸ் போயிட்டு இந்தியா எதிராக கூட பேசியிருந்தாரு. இப்போ பாகிஸ்தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் ஏகப்பட்ட விஷயம் நடந்துகிட்டு இருக்கு.
டாரிஃப் பார்க்கும்போது யூஎஸ் வந்து இப்போ ட்ரம்ப் சொல்லிட்டாரு 50% இந்தியா மேலன்னு சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் இந்த பாகிஸ்தான் ராணுவ தளபதி அவர் வந்துட்டு யூஎஸ் போயிருக்காரு, அங்கே போய் மீட்டிங் போடுறாரு. இன்னும் சொல்ல போனால் உலகத்தில் பாதி வந்து நம்மளே எடுத்துடலாம் அணு ஆயுத அணுகுண்டு விஷயங்கள்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாரு.
யார் அதனால என்ன?
ஓப்பன் த்ரெட்னிங் இருக்கே சார் ஆக்சுவலாக.
சரி, இங்கே பாரு, ட்ரம்ப் பேசுனதை வச்சு சொல்கிறேன். ட்ரம்ப் பேசின விஷயங்கள் வந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, கிறுக்குங்க இந்தியாவில் மாற்றம் இல்லை, அமெரிக்காவிலும் கிறுக்குங்க இருக்காங்கன்றது தான் ட்ரம்ப்போட பேச்சுக்காங்க.
ம்
நான் இந்திய அரசியலில் சில பேரை பார்த்துட்டு இப்படி கிறுக்குங்களா இந்தியாவில் இருக்காங்களேன்னு நினைப்பேன். அதுக்கு ஈக்குவலாக நாங்கள் ஒன்றும் குறைஞ்சவங்க இல்லை அப்படின்னு ட்ரம்ப் நிரூபிச்சிருக்கார். அவருக்கு வந்து நோபல் பரிசு வாங்குறதுக்கு ஆசை, அதுக்கு இந்தியா உடந்தையா இல்லையே அப்படின்ற கவலை, பாகிஸ்தான் அதை ஆதரிக்குதுன்ற சந்தோஷம். அதனால ஏதோ ஒரு லைனில் போகிறாரு. ட்ரம்ப்புக்கான எதிர்ப்பு அமெரிக்காலே நிறைய அதிகமாகிடுச்சு. குறிப்பாக இந்தியாவை மேலே அந்த tariff 50% விதிச்சதுக்கு வந்து அமெரிக்காவில் ட்ரம்ப்புக்கான எதிர்ப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சு.
இருக்கு இருக்கு.
Increasingly he is unpopular now.
S.
அமெரிக்காவில் வந்து உடனடியாக டக்கு டக்குன்னு சர்வே எடுக்கிற பழக்கம் இருக்குது.
ம்
ஒரு லீடருடைய பாப்புலாரிட்டியை பற்றி சர்வே எடுப்பாங்க. நம்ம ஊரில் எலெக்ஷன் டைமில் மட்டும்தான் எடுப்போம். அங்கே வந்து 3-4 மாதம் கூட எடுத்துகிட்டே இருப்பாங்க.
ம்
அடுத்த சர்வே அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏஜென்சி எடுத்தால் இந்த 50% டேரிஃபுக்கு அப்புறம் ட்ரம்ப்புக்கு எவ்வளோ பாப்புலாரிட்டி குறைஞ்சிருக்குன்னு ஒரு கணக்கு சரி, பெரும் சரிவு இருக்கும், மிக பெரும் சரிவு இருக்கும்.
இல்லை, இப்போ சரிவு இருக்குதாங்க சார், அது ஓகே.
ரெண்டாவது, அப்படிலாம் இந்தியாவை நரேந்திர மோடியை கையை முறுக்கி ஆம் ட்விஸ்ட் பண்ணியெல்லாம் இந்திய இறையாண்மை விலை பேச முடியாதுங்க. நான் ஆயில் யார்கிட்ட வாங்கணும்னு தீர்மானிக்கிறதுக்கு அவன் யார்?
ம்
பழைய பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி பீரியடில் ரொம்ப பிரபலமான ஒரு நாட்டுப்புற பாடல் இருக்குது. ஊரா ஊரா தோட்டத்தில் ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்காய். இப்போ நீங்கள் உங்கள் தோட்டத்தில் வெள்ளரிக்காய் போட்டு வெள்ளரிக்காய் பறித்து வச்சுருக்கீங்க. லண்டன்லேருந்து லெட்ரு வருமா, காசுக்கு 2 விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரன்.
ம்
அந்த வெள்ளரிக்காயை நீ ஒரு காசுக்கு 2 வெள்ளரிக்காய் தான் விற்கணும், அதுக்கு மேலே நிற்கக்கூடாது, அது குறைச்சி விற்கக்கூடாதுன்னு அவன் லண்டன்லேருந்து உன் லெட்ரு எழுதுவானா.
ம்
வெள்ளரிக்காய் விளை விற்கிறது நாம, இது நம்ம மண், நம்ம வெள்ளரி, நம்ம உழைப்பு. ஆனால் அது என்ன விலைக்கு விற்கணும்னு அவன் அங்கேருந்து சொல்லுவானா. ஊரா ஊரா தோட்டத்தில் ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்காய், காசுக்கு 2 விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த காலத்தோட நிலைமை அப்படி இருந்துச்சுன்னு. ஏன்னா மறுபடியும் இது என்ன ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி நிலைமைக்கு போக போதா இந்தியா? நீ அவுரி பயிரிடணும்னா அவுரி பயிரிடணும். ஏன்னா அவனுடைய டெக்ஸ்டைலுக்கு டையிங் மெட்டீரியல் தேவை. யார்க்ஷயர்லையும் லங்காஷயர்லையும் மான்செஸ்டர்லையும். அதுக்கு தான் அவுரி பயிரிடணும் இந்திய விவசாயிகள், உணவு பயிரிடக்கூடாது. அதனால தான் பஞ்சம் வந்துச்சு இந்தியாவில்.
ம்
இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்க இந்தியாவை. அது பிரிட்டிஷ் பீரியடு, ஒரு ஸ்லேவரி காலகட்டம். ஓகே, இன்னைக்கு இந்தியா இறையாண்மையுள்ள நாடு. நரேந்திர மோடி எங்கே, மன்மோகன் சிங் எங்கே, நம்ம எங்கேயோ இருக்கோம். நான் யார்கிட்ட ஆயில் வாங்கணும், பெட்ரோல் வாங்கணுன்றதை தீர்மானிக்கிறதுக்கு ட்ரம்ப் ஒன்றும் இந்த நாட்டோட தலைவன் இல்லை. ஏன் இந்தியா ரஷ்யாட்டையும் ஆயில் வாங்கக்கூடாது? ஏன் இஷ்டம் அது. எனக்கு எங்கே சீப்பாக கிடைக்குதோ, அஃபோர்டபுளாக இருக்கும், நான் இங்கே வாங்குவேன். ரஷ்யாவோட வாங்கக்கூடாது, அதனால் 50% டேரிஃப். மவனே வா பாரு. ஷார்ட் டேர்மில் இந்தியாவுக்கு நிறைய சவால்கள் இருக்குது. ட்ரம்ப் அறிவித்ததில் நமக்கு கஷ்டங்கள் நிறையா இருக்குது.
எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ரொம்ப கஷ்டம்,
எக்ஸ்போர்ட்டில் மாத்திரம் இல்லை, 2% GDP அது பாதிக்கும். நம்ம வங்கிகள், இந்த எக்ஸ்போர்ட்காரங்க வாங்கின வங்கி கடன்கள் திரும்பி செலுத்த முடியாமல் வங்கிகளுக்கு ஒரு பெரிய கஷ்டங்கள் வரும்.
ட்ராபேக் கஷ்டமாக இருக்கும் கண்டிப்பாக.
அந்த வங்கிகளை ஒட்டி இந்த எக்ஸ்போர்ட்டை ஒட்டி இயங்குகிற அலைடு அசோசியேட்டட் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, எம்எஸ்எம்இஸ் அவங்க ரொம்ப டிஸ்டர்பாங்க. பெரிய அளவில் பாதிப்பு டெக்ஸ்டைலுக்கு வரும், டெக்ஸ்டைலுக்கு பெரிய அளவில் பாதிப்பு வரும். இதெல்லாம் உண்மைதான். பட் இதிலிருந்து இந்தியாவால் மீள முடியும். இந்திய பொருளாதாரத்தை அமெரிக்காவால் புரிஞ்சிக்க முடியாது. அதனால தான் அந்த முட்டாள் இதை டெட் எக்கானமின்னு பேசுகிறான். Which is dead economy?
ம்
நீ அங்கே வைக்கிற வேர்ல்டு பேங்க்கும் ஐஎம்எஃப்பும் உலகத்திலேயே இன்னைக்கு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமி இந்தியன் எக்கானமின்னு சர்டிஃபை பண்ணுது. நீ உட்காந்து டெட் எக்கானமின்னா America is going to dead, going to be dead.
ம்
அங்கே ஒன்றும் இல்லை. இமிகிரேஷன் நடக்கலைன்னா அமெரிக்கா இல்லை. அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் என்பது கடன் வாங்கி தேசத்தை நடத்துகிற ஒரு பெரிய பொருளாதாரம். அமெரிக்கா ஒரு டாலர் அடிக்கிறதுனால அவன் தப்பிச்சுட்டு இருக்கான். டாலர் வந்து குளோபல் கரன்சி ஆயிடுச்சு, அதனால அவன் தப்பிச்சுட்டு இருக்கான். நோட் அடிச்சுட்டே தப்பிக்கிறான்.
இதுவே நம்ம அதனால தான் பிரிக்ஸ் வந்தால் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு.
அதுலெல்லாம் டாலர்கள் எல்லாம் மாற்றம் ஏற்பட்டு ஒரு நியூ வேர்ல்டு ஆர்டர் வருதுன்னு வச்சுங்க, ஒரு நியூ எக்கனாமிக் வேர்ல்டு ஆர்டர் உருவாதுன்னு வச்சுங்க, அவன் காலி.
ம்
அவனை காலி பண்ணால் விட மாட்டோம். அமெரிக்காவை நம்பிக்கை துரோகி, விடக்கூடாது.
விடக்கூடாது. அப்போ அவருக்கு வந்து பாகிஸ்தான்
நமக்கு அமெரிக்க மக்கள் மீது கோபம் இல்லை, ட்ரம்ப் மேலே தான்.
அப்படி பார்க்கும்போது இப்போது சுச்சுவேஷன் பாருங்க, யூஎஸ் வந்துட்டு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, பாகிஸ்தான் வந்துட்டு எதிர் நாடுகள் வரலாம் பங்களாதேஷுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அங்கே ஆயுதங்கள் வைக்கிறாங்க.
ஏற்கனவே பாகிஸ்தானுக்குங்க சப்போர்ட் பண்ணதான்.
சிந்து ரிவர் விஷயத்துலையும் கூட பார்த்தீங்கன்னா அது எப்படி தண்ணி தடை தடை பண்ணுவீங்க நீங்கள், இது வந்து எங்களோட ரைட்ஸ், நாங்கள் உடச்சிருவோம் அப்படிங்கிறாங்க டேமை.
எப்படி வளர்ப்பாங்க டேமு?
அதான் சொல்லணும் சார். இவ்வளோ வந்துட்டு இங்கே நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து வெற்றி பெற்றதா இப்போ நம்ம ஒரு பக்கம் சந்தோஷப்படுறோம்.
சிந்தூர் டேம் எங்கே கட்டப்பட்டிருக்கு? சிந்து நதிக்கான அணைக்கட்டு எங்கே? இந்திய எல்லைக்குள்ள இருக்கா, பாகிஸ்தானில் இருக்கா?
இல்லை வாட்டர் ட்ரீட்டி சார் சொல்கிறேன் நான். ஆக்சுவலாக நம்ம அக்ரிமெண்ட் படி இங்கிருந்து இந்தியாவிலேருந்து போகக்கூடிய வாட்டர் பர்சன்டேஜில் அது வந்து எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு எடுத்துக்கிறோம். ஆனால் இவ்வளோ நாள் கொடுத்துட்டு இருந்து இப்போ ஸ்டாப் பண்ணுறதை வந்துட்டு அக்ரி பண்ணலை பாகிஸ்தான். அப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்தது அப்படின்னா we will take some
கர்நாடகத்திலிருந்து காவிரிக்கு தமிழகத்துக்கு தண்ணி கொடுக்கணும் காவிரியில் அப்படின்ற அந்த ஹோல் கேஸு, நீதிமன்ற வழக்கு, நமது உரிமை குரல், இதெல்லாம் முழங்கணும்ல.
இருக்கு.
இது எல்லாமே based on riparian rights. Riparian rights அடிப்படையில் கேட்குறோம் கர்நாடகா எங்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னு. அந்த ரைப்பேரியன் ரைட்ஸ் அடிப்படையில் சொல்கிறோம் மேகதாதுல அணை கட்டக்கூடாதுன்னு சொல்கிறோம், தமிழ்நாட்டை பாதிக்கும்னு சொல்கிறோம். இந்த ரைப்பேரியன் ரைட்ஸுங்கிறது உலகத்தில் பல இடங்கள்ல இருக்குது, பல நாடுகளில் இருக்குது, மாநிலங்களுக்கு இடையே இருக்குது. இதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும். இதுதான் உலக மரபு.
ம்
இப்போ அந்த நீதிமன்ற தீர்ப்புலையுமே தமிழகத்திற்கு அந்த ரைப்பேரியன் ரைட்ஸ் இருக்குது, அதனால தான் இத்தனை டிஎம்சி தண்ணி கொடுன்னு நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருக்கு, ட்ரிபியூனல் வந்திருக்கு. சிந்துல நீ தண்ணி விடுறது ரைப்பேரியன் ரைட்ஸ் இல்லை. முதல்ல தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் உங்களை மாதிரி ஊடக தெரிஞ்சுக்கணும். சிந்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சிந்து ட்ரீட்டி, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டின்னு பேர். அது வரும்போது out of goodwill, நல்லெண்ண அடிப்படையில் நாங்கள் தண்ணி தர்றோம் தான் இருக்காது.
out of goodwill,
புரியுதா உங்களுக்கு? ரைப்பேரியன் ரைட்ஸ் கிடையாது பாகிஸ்தானுக்கு, நல்லெண்ண அடிப்படையில் கொடுக்குறோம், நல்லெண்ண அடிப்படையில் கொடுக்குறோம், அந்த அடிப்படையில் தொடரும்.
பட் அவங்க கிளைம் பண்ணுறது அதுதான், அப்படிதான். ம்
அப்படின்னா நல்லெண்ணம் தொடர்ந்தா தானே நல்லெண்ண அடிப்படையில் தண்ணி கொடுக்குறது தொடரும். மோடி என்ன சொன்னார்? Water and blood will not go together சொன்னார்ல, will not flow together. ஒரு ஆற்றுல ரத்தமும் தண்ணியும் ஒன்றா கலந்து அனுப்ப முடியுமா? நீ வந்து இத்தனை பேர் கொன்னுக்கிட்டே இருப்ப, வருஷ கணக்காக கொள்ளுவ, 50 வருஷமாக அதே வேலை பண்ணிட்டு இருக்க.
ம்
நீங்கள் கொன்று இங்கே எங்கள் மண்ணில் ரத்தத்தை சிந்திட்டு போயிட்டு இருப்போம், நான் உனக்கு தண்ணி கொடுத்துட்டு இருக்க முடியுமான்னு கேட்குறாரு. பதில் சொல்லுங்கள்.
பட் இதுக்கான பதில் சொல்லாமல் ஒரு தீவிரவாதி பேசுகிற மாதிரி தான் அந்த ராணுவ தளபதி பேசுறாரு.
அங்கே பயங்கரவாதமும் பாகிஸ்தான் இராணுவம் ரெண்டும் ஒன்று தாங்க.
பேசும்பொழுது பட் அந்த த்ரெட் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு தானே எப்படி பார்த்தாலும்.
என்ன த்ரெட்டு? என்ன த்ரெட்டு? பரதேசி என்ன பண்ணுவான் அவன் சொல்லுங்கள்? அணுகுண்டு வச்சுருந்தா எங்கே நம்மகிட்ட அணுகுண்டு இருக்குல்ல, நீ போடு நானும் போடுறேன், போடுவோம் சார்.
இப்போ அணுகுண்டு மிரட்டல் பற்றி விடுறாங்களே.
நீ 10 கோடி பேரை கொல்லு, நான் 10 கோடி பேரை கொல்றேன், அப்படி தானே வரும்.
ம்
இதுதான் டெட்டரண்ட் தியரின்னு பேர். இன்டர்நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸில் டெட்டரண்ட் தியரின்னு இருக்குது. இப்போ நான் என் கையில் அருவா வச்சுருந்தேன்னு வச்சுங்க, உங்களை பார்த்தோன்னே அந்த அருவாளை வச்சு தாக்கலாம்னு தோணும். டெட்டரண்ட் தியரி என்ன சொல்லும்னா, நீ ஒரு அருவா வச்சுக்கம்மான்னு சொல்லும். நீங்களும் நீளமாக ஒரு அருவாள் வச்சுருந்தீங்கன்னா நான் அப்படியே பார்ப்பேன், உங்கள்கிட்ட அருவாள் இருக்குது, என்கிட்ட அருவாள் இருக்குது, ரெண்டு பேரும் அமைதியாக போயிடும். எதுக்கு தேவையில்லாம நான் அடிச்சு அந்த பிள்ளை நம்மளை அடிச்சு, புரியுதா உங்களுக்கு? தெருநாய் தியரி தான் டெட்டரண்ட் தியரி. ஸ்ட்ரீட் டாக் என்ன செய்யும், ஒரு நாய் அப்படியே டர்ன்னு சத்தம் போடும், அப்படியே குலைச்சி கடிக்கிற மாதிரி அப்படியே போகும். அந்த ஆப்போசிட்ல இருந்து அந்த நாய் என்ன செய்யும்னா, வாலை வந்து காலுக்கு அடியில் அப்படி சுருட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த நாய் தெரிஞ்சுக்கிறோம் நமக்கு பயப்படுது.
ம்
நாய்க்கு பாடி லாங்குவேஜ் இருக்குது, அப்படியே மேலே பாஞ்சு கொதறிடும்.
ம்
ஆனால் அந்த நாயுமே இது டர் அப்படின்னு வச்சுங்க, அதுவும் டர் அப்படின்னு வாழை அப்படி நிமித்தி காது அப்படி விடச்சிச்சுன்னு வச்சுங்களேன், இது பார்க்கும், அப்படி பார்த்து ஓ நீயும் சண்டைக்கு தயாராக இருக்க அப்படின்ட்டு இது டர் டர் டர்ன்ட்டு இந்த பக்கம் போயிடும், அது டர் டர் அந்த பக்கம் போயிடும். இதுதாங்க இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸு. ஸ்ட்ரீட் டாக் ஃபைட்டுக்கும் சர்வதேச அமைதி பேச்சு, போர், ஒப்பந்தம் அப்படிலாம் பேசுகிறாங்களே அணுகுண்டு சொல்கிறதுக்கும் தெருநாய் சண்டைக்கும் வித்தியாசமே கிடையாது. ரெண்டும் ஒன்று தான். நீ அணுகுண்டு வச்சுக்க, நானும் வச்சுக்குவேன். நீயும் போர் விமானங்கள் வச்சுக்க, நானும் வச்சுக்குவேன். நீ ஸ்ட்ராங் மிலிட்ரி வச்சுக்க, நானும் வச்சுக்குவேன். அப்போ எதுக்கு வச்சுக்க? நீ அமைதியாக இரு, நானும் அமைதியாக இருக்கேன், அவ்வளோதான். இப்போ நீங்கள் அமெரிக்கா வந்து ஜப்பான் மேலே அணுகுண்டு போட்டான்ல, சரியா? இப்போ நான் கேள்வி கேட்குறேன், அமெரிக்காட்ட அணுகுண்டு இருக்கிறதுனால ஜப்பான் மேலே போட்டானா, ஜப்பான்ட்ட அணுகுண்டு இல்லாதனால ஜப்பான் மேலே போட்டானா?
இல்லாதனால தான் போட்டு முடியும்.
இருந்திருந்தா அன்னைக்கு தேதிக்கு ஜப்பான் ஒரு கண்ட்ரி ஆஃப் டெரர் அந்த காலத்தில். இப்போ தான் சாஃப்ட் நேஷன் ஆயிடுச்சு ஜப்பான். அன்னைக்கு வந்து ரொம்ப டெரர் கண்ட்ரி. ஜெர்மனி, இத்தாலியெல்லாம் யுத்தத்தை நிறுத்தினா கூட ஜப்பான்காரை நிறுத்த முடியான்ட்டான். செகண்ட் வேர்ல்டு வார ஹிட்லரே நிறுத்திவிட்டான், இத்தாலி முசோலினி நிறுத்தி விட்டான்.
ம்
இவன் மாத்திரம் துள்ளி குதிச்சு தான் யுத்தத்தை நிறுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். அந்தளவு டெரர் அவன். அவன் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருப்பான், மிலிட்டண்ட்டாக. இவங்கிட்டையும் 10 அணுகுண்டு இருந்துச்சுன்னா அந்த அமெரிக்காக்காரன் போட்டிருப்பான்னு நினைக்கிறீங்களா?
ம் கண்டிப்பாக.
பதிலுக்கு இவன் அடிச்சிருப்பான்ல. அப்புறம் இல்லாதனால தாங்க அணுகுண்டு போட்டான். பல பேர் சொல்கிறாங்க அமெரிக்காவோட அணுகுண்டு இருந்தது போட்டுருச்சு, இது ஜப்பான்கிட்ட இல்லை அதனால போட்டாங்க. இந்த நாய் குறைக்கல, அந்த நாய் குறைச்சிச்சு, இந்த நாய் வாழை சுருட்டிட்டு இருந்ததுனால பாஞ்சிருச்சு. இதுவும் குறைச்சிருந்தா கதை முடிஞ்சது. அணுகுண்டு போடுறா பரதேசி, நானும் போட வேண்டாம்னு சொல்லுங்க. இப்போ என்னாச்சு? ஐயோ அவன்கிட்ட அணுகுண்டு இருக்கு பாகிஸ்தானில், இவன் என்ன செய்யலாம்? 140 கோடி பேர் தற்கொலை பண்ணி செத்து போயிருவோமா? அமெரிக்கா அதுதான் விரும்புது, இந்தியான்னு ஒரு நாடு இருக்கக்கூடாதுன்னு பாகிஸ்தானை விரும்புகிறான், செத்து போயிருவோமா? என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஸோ எது வந்தாலும் தயாராக இருக்குது நம்ம இந்தியா அப்படின்ற ஒரு புரிதல் இப்போ ஏற்பட்டிருக்கோம் இல்லையா சார்? அப்படி எடுத்துக்கலாமா?
விடுறதா இல்லை, விடுறதா இல்லை.
விடுறதா இல்லை.
America will be taught a lesson, not America, Trump will be taught a lesson, diplomatic lesson.
okay, Even பங்களாதேஷோடவும் சில கருத்து இருக்குது, பட் பேசலாம்.
அதை கூட கூட ஒட்டிக்குள்ளவெல்லாம் அதில் சிக்கிடுவான். அவன் அந்த முகமது யூனுஸ் அங்கிட்டு போயிடுவான், அவ்வளோதான்.
அதில் இழுத்து
அங்கே முகமது தான் முஸ்லீம் ஆசிம் முசிம் அன்ஃபீரா அவர் பேர், இராணுவ தளபதி பேர் ஆசிம் முனீர்.
ஆசிம் முனீர்.
இங்கே முகமது யூனுஸ், எல்லாம் ஒன்று தான். இதோட இப்போ ட்ரம்ப் கூட்டணி வச்சுருக்காரு, இவங்களை நம்பி கூட்டணி வைக்கிறாரு. Pakistan terror nation, terror country. அங்கே பாகிஸ்தான் கவர்மெண்ட்டும் பாகிஸ்தான் மிலிட்ரி டெரரிஸ்ட்டு எல்லாம் ஒன்று தான். இங்கே அந்த தேசத்தில் பிரிச்சே பார்க்க முடியாது. இந்தியா மாதிரி ஒரு சிவில் சொசைட்டிலாம் பாகிஸ்தான் இல்லவே இல்லை.
இந்த மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் தாட்லாம் இங்கே கிடையாது. அந்த நாடே அப்படி வெறுப்பில் உருவான தேசம் அது. பாகிஸ்தானே இந்தியா மீதான வெறுப்பில் உருவான தேசம். வெறுப்பில் உருவான தேசம், இன்டென்ஸ் ஹேட்ரட் இருக்கிற எந்த நாடும் முன்னேறினதாக வரணும் இல்லை. இன்றைக்கி பாகிஸ்தான் நம்ம கூட வேணாம், இந்தியாவோட சேர்ந்து வாழ முடியாது, இந்துக்களோட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லி தனியாக போனான். இன்றைக்கி என்ன இங்கே சாதிச்சிட்டான்? ஒரு கேட்ராக்ட் ஐ சர்ஜரி பண்ணணும்னா இந்தியாவுக்கு வர வேண்டியிருக்கு. ஒரு ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னா அவன் போனால் இந்தியாவில் வந்து பண்ணுறான். என்ன வளர்ந்துட்டான்? டூரிசம் பாகிஸ்தான் இந்தியாவில் எங்கே இருக்குது, அவன் எங்கே இருக்குது? ஃபுட் ப்ரொடக்ஷன் இந்தியா எங்கே இருக்குது, அவன் எங்கே இருக்கான்? எல்லாம் மிலிட்ரி ஆயுதம் அது இது. எங்கள் ஸ்கூல் சிலபஸ் ஸ்கூலு பாகிஸ்தானில் உள்ள ஸ்கூல்ஸ்லாம் பார்த்துட்டு வாங்க.
ம்.
எத்தனை ஹையர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பாகிஸ்தானில் இருக்குது. அவங்க அச்சீவ்மெண்ட் என்ன?
நத்திங்.
அணுகுண்டு வச்சிருக்கான்னு மட்டும் சொல்லிக்கிட்டே உட்காந்துருக்குறீங்க. நம்ம அணுகுண்டு மட்டும் வச்சுருக்கோம். நம்ம ஊர் ஐஐடியில் ஸ்டாண்டர்ட்ஸ் என்ன?
எல்லாமே வச்சுருக்கோம்.
ஐஐடியில் எத்தனை பேட்டன்ட் இருக்கு?
Yes yes.
India ஒரு வருஷத்தில் எத்தனை பேட்டன்ட் நம்ம நாட்டில் கிரியேட் பண்ணுறோம், எத்தனை சயின்டிஃபிக் இன்னோவேஷன்ஸ் பண்ணுறோம், எவ்வளோ டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டில் போகிறோம். பாகிஸ்தானோட டெவலப்மெண்ட் என்ன? ஒன்றும் இல்லையே.
Great sir. இவ்வளோ எளிதாக வந்துட்டு ஒரு உலக அரசியலை மக்களுக்கு புரிய வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும், அது உங்களால் தான் அப்படின்ற மாதிரி நிரூபிச்சிருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு
இல்லை, இது உங்களால் தான். நீங்கள் எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்டதுனால தான் நான் சொல்ல வேண்டியிருக்கு.
எது எது நான் கேட்கல சார். ஆக்சுவலாக நடக்கிறத பாருங்களேன், எது உண்மையிலேயே மக்கள் புரிஞ்சிக்க முடியாத குழப்ப நிலையாக இருக்கும், ஃபேக்டே வேறையாக இருக்கும். ஆனால் இதுக்கான பதில் நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் பேசும்பொழுது மட்டும்தான் ஒரு புரிதல் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ நீங்கள் காமனாக எழுந்த சில கேள்விகள் உங்கள் முன்னாடி வச்சுருந்தாங்க சார், நீங்களும் அழகாக பதில் கொடுத்துருக்கீங்க. பார்க்கக்கூடிய மக்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு பார்க்கலாம். நன்றி சார்.
வணக்கம்.